Welcome to Trendy Hut. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம Trendy hut சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சின்ன மிஷினில் நூல் போடுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இந்த நூலை வந்து மேலே இந்த மாதிரி ரெண்டு கம்பி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த கம்பியில் இந்த பக்கமாக இருக்கிற கம்பியில், அதாவது பக்கமாக இருக்க கம்பியில் போடாமல் லாங்காக இருக்க கம்பியில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சும்மா ஒரு யூ மாதிரி ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அந்த யூவில் சும்மா நூலை கொண்டு போய் இப்படின்னு வச்சிங்கன்னா போதும். ரெண்டாவது அந்த கம்பியில் போடக்கூடாது. இன்னொன்று வந்து அந்த டென்ஷன்னு சொல்லியிருக்கும் பாருங்கள். இந்த டென்ஷனில் வந்து ரெண்டு காயினை வந்து இப்படி ஜாயின் பண்ண மாதிரி இருக்கும். அந்த ரெண்டு காயினுக்கு சென்டரில் நம்ம போடணும். இங்கே பாருங்கள், போட்டு இந்த மாதிரி லைட்டாக நல்லா இழுத்து கொடுக்கணும். அதுக்கப்புறமா மூணாவது இந்த கம்பியில் நூல் கோத்துக்கணும். அதுக்கடுத்தது இங்கே ரவுண்டாக ஒன்று இருக்கும், ஆனால் அதில் ஒரு சின்ன கேப் இருக்கும். அதில் இந்த மாதிரி கொண்டு போய் நூலை வச்சிங்கனாவே அதில் நூல் வந்து கோர்த்துக்கும். அதுக்கடுத்தது நீடில் பாரில் ஊசி இருக்கும். அந்த ஊசியில் கரெக்டாக லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து நூல் கோர்க்கணும். பாருங்கள், இந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து இந்த பக்கமாக கோர்க்கணும். நான் ஊசி எப்படி மாட்டுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கோர்த்துக்கணும். இப்போ பாபின் கேஸ் எப்படி மாட்டுறது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்துக்கோங்க, இதுக்கு பேர் தான் கேஸ், இதுக்கு பேர் பாபின். நம்ம நூல் ஆல்ரெடி நூல் சுற்றி வச்சுருக்கோம். நல்லா டைட்டாக நூல் சுற்றி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், நூல் மேல் பக்கமாக இருந்து வர்ற மாதிரி வச்சு அந்த கேப் ஒன்று இருக்கும், அந்த கேப்குள்ளே விட்டு அந்த லீஃப் மாதிரி ஒன்று இருக்கும், அந்த லீஃப்லேருந்து உள்ளே இழுக்கணும். அந்த மாதிரி இழுக்கும்போது இந்த கேப்குள்ளே நூல் வந்துடும். இப்போ கீழே எப்படி மாட்டலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இந்த கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி வந்து அந்த கரெக்டாக அந்த யூ மாதிரி இருக்கிறதுல லாக் ஆகணும். பாருங்கள், பிடிச்சி இழுக்கிறதுக்கு இந்த லீஃப் யூஸ் பண்ணிக்கலாம். கலட்டும் போது நீங்கள் அந்த லீஃபை பிடிச்சிங்கன்னா தான் கலட்ட முடியும். மற்றபடிக்கு மாட்டும் போது இந்த மாதிரி கோணையெல்லாம் மாட்டக்கூடாது. அந்த கம்பி போய் அந்த யூ மாதிரி இருக்க இடத்துல போய் லாக் ஆகணும். லாக் ஆகும்போது படக்குன்னு ஒரு சத்தம் கேட்கும். அப்போ தான் நம்ம வந்து மாட்டிருக்கோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம கரெக்டாக மாட்டியிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நூலை பிடிச்சி சக்கரத்தை ஒரு சுற்று நம்ம பக்கமாக நார்மலாக எப்போவும் சுற்றுற மாதிரி சுற்றுனீங்க அப்படின்னா நூல் நமக்கு வெளியே வந்துடும். இந்த மாதிரி மாட்டிட்டோம்னா நம்ம கரெக்டாக நூல் மாட்டியிருக்கோம்னு அர்த்தம். இப்போ நம்ம பெரிய மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்ன கலர் நூல் வேணுமோ அந்த கலர் நூல் எடுத்துக்கோங்க. பெரிய மிஷினில் நூல் மாட்டுறதுக்குன்னு இந்த மாதிரி ஒரு கம்பி யூ வடிவ கம்பி மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம அந்த நூலை மாட்டிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து 3 கம்பி மாதிரி 3 ஹோல் கொடுத்துருப்பாங்க ஒரு கம்பியில். அதில் நம்ம எந்த ஹோலில் வேணாலும் மாட்டிக்கலாம். நான் ஆனால் ஃபஸ்ட்டு ஹோலில் தான் மாட்டுவேன். இந்த டென்ஷனில் எப்பவும் போல தான் எல்லா மிஷின்லேயும் எப்படியோ அதே மாதிரி தான். பாருங்கள், ரெண்டாக பிரித்து காட்டுறேன் பாருங்கள். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காயினை ஒட்ட வச்ச மாதிரி இருக்கும். அந்த கேப்பில் நம்ம வந்து நூலை இது பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தப்பாக எதுவும் மாட்டிட்டிங்கன்னா நூல் அந்துரும். கரெக்டாக அதில் அந்த ரெண்டுக்கும் சென்டரில் கரெக்டாக நல்லா உள்ள வரைக்கும் இழுத்து விடணும். அதுக்கப்புறம் ஒரு கம்பி ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பிக்குள்ளே விட்டு நூலை எடுத்து அந்த டென்ஷன்லேருந்து யூ மாதிரி வர்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கணும். பாருங்கள், கரெக்டாக அந்த டென்ஷனுக்குள்ளே போய் யூ மாதிரி வருதா. இப்போ மூணாவது ஒரு கம்பி ஒன்று இருக்கும் பாருங்கள், அந்த கம்பிக்குள்ளே நம்ம நூலை மாட்டணும். அதுக்கப்புறம் இன்னொரு கம்பி ஒன்று ரவுண்டாக கொடுத்துருப்பாங்க, அதில் ஒரு கேப் இருக்கும். அந்த கேப்புக்குள்ளே இப்படி கையை கொண்டு போனீங்கன்னாவே உள்ளே போயிடும். அப்புறம் ஊசி மாட்டுறது ஆஸ் யூஸ்வல் லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து கரெக்டாக ஊசியை கோர்த்துக்கணும். சின்ன மிஷின் எது பெரிய மிஷின் எதுன்னு உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். உங்களுக்கு சின்ன மிஷினில் வந்து சைடில் கொடுத்துருப்பாங்க நூல் மாட்டுறது, பெரிய மிஷினில் வந்து உங்களுக்கு முன்னாடி கொடுத்துருப்பாங்க. பாபின் கேஸ் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் பாபின். இந்த பாபின் பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். சின்ன மிஷினோட பாபின் பார்த்திங்கன்னா பெருசாக இருக்கும். பாருங்கள், நல்லா டைட்டாக நூலை சுற்றி இருக்கணும். நூல் கீழேருந்து வர்ற மாதிரி எடுக்கக்கூடாது, நூல் வந்து மேலேருந்து வர்ற மாதிரி எடுக்கணும். அதே மாதிரி இந்த இது லீஃப் வந்து உங்கள் பக்கமாக இருக்க மாதிரி வச்சு அழகாக இங்கே பாருங்கள் உள்ளே விட்டு அந்த கேப்புக்குள்ளே கரெக்டாக உள்ளே எடுத்திங்கன்னா உள்ளே ஒரு சென்டரில் ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், அது வழியாக நமக்கு நூல் வந்துடும். ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸி தான். இப்போ கீழ் பகுதியில் எப்படி கேஸை மாட்டலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மேலே சின்ன மிஷினில் மேலே இருந்த யூ இப்போ வந்து கீழே இருக்குது. அதில் கம்பி மாதிரி நீட்டிகிட்டு இருந்தது இதில் வந்து சும்மா லைட்டாக எலும்பி மட்டும் இருக்கும். பாருங்கள், கரெக்டாக அந்த இடத்துல போய் நம்ம அந்த யூ மாதிரி இருக்க இடத்துல அந்த கம்பியை போய் லாக் பண்ணணும். நமக்கு பழகிருச்சுன்னா அந்த மாட்டுற சத்தமே நமக்கு நல்லா படக்குன்னு கேட்கும். இந்த லீஃபை பிடிச்சி இழுத்தோம்னா கழட்டிடலாம். இப்போ நம்ம பவர் மிஷினில் எப்படி நூல் போடுறது அப்படின்னு பார்க்கலாம்.
பவர் மிஷினில் நூல் மாட்டுறதுக்குன்னே ஒரு கம்பி மாதிரி ரெண்டு பிளேட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் எதில் வேணாலும் நம்ம நூல் மாட்டிக்கலாம். அது போகிறதுக்கு மேலே ஒரு ஹோல் ஒன்று கொடுத்துருப்பாங்க நூல் போகிறதுக்கு. அந்த நூல் வழியாக நம்ம அந்த ஹோல் வழியாக நம்ம நூலை இழுத்து இந்த கம்பிக்குள்ளே சொருகிக்கணும். பாருங்கள், அதே மாதிரி மேலே ஒரு கம்பி இருக்குது, அந்த கம்பியில் சொருகிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து டென்ஷன் மாதிரியே ஒரு சின்னதாக ஒன்று இருக்குது. நம்ம அது சின்ன டென்ஷன்னு வச்சுக்கலாம். அதில் சும்மா இப்படி கொண்டு போய் வச்சுருக்காங்க. வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து அதுக்கு கீழே ஒரு கம்பி இருக்குது, அதில் கோர்த்துக்கணும். இப்போ தான் ஆக்சுவலாக நம்ம டென்ஷனுக்கு வர்றோம். டென்ஷனில் வந்து நான் சொன்ன மாதிரி காயின் மாதிரி ரெண்டு ஜாயிண்ட் இருக்கும், அதில் சென்டரில் கொண்டு போய் வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து மேலே ஒரு யூ மாதிரி, யூ அல்ல ரவுண்டாக இருக்கும், ஆனால் அதில் ஒரு கம்பி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே நூலை கொண்டு போனீங்கன்னா தானாகவே மாட்டிக்கும். பார்த்தீங்களா, தெரியுதா? அதுக்கப்புறமா என்ன செய்யணுன்னா, இந்த டென்ஷனுக்கும் அந்த கம்பிக்கும் நடுவில் இருக்க நூலை எடுத்து வெளியில் இந்த கம்பியில் சொருகி விடணும். அதுக்கப்புறம் வந்து மேலேயும் கீழேயும் போகும் இல்லைங்களா, அந்த கம்பியில் சொருகிக்கணும். அது ஆஸ் யூஸ்வல் எல்லா மிஷின்லேயும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஒரு கம்பி அதில் மாட்டிக்கணும். ஊசிக்கு மேலே ஒரு சின்ன ரவுண்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுக்குள்ளேயும் சேர்த்து நம்ம விட்டுக்கணும். அதுக்கப்புறம் எப்பவும் போல் லெஃப்ட் ஹேண்ட்லேருந்து ரைட் பக்கமாக நூலை கொண்டு வந்து நம்ம நூல் கோர்த்துக்கணும். இதுதான் பவர் மிஷினில் நூல் கோர்க்கிறது. பாபின் வந்து ஆஸ் யூஸ்வல் பெரிய மிஷினில் எப்படி போடுவோமோ சேம் அதே மெத்தடு தான் இதுக்கும் யூஸ் பண்ணணும். அதனால அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இதுலேயும் சேம் இந்த மாதிரி நூலை பிடிச்சிட்டு சக்கரத்தை சுற்றி விட்டிங்கன்னா, நூல் இழுத்திங்கன்னா நூல் வெளியே வந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.